Hi friends, welcome to Akshaya Kitchen Recipes.
இந்த வீடியோவில் இட்லி தோசைக்கு பதிலாக முற்றிலும் புதுமையான சுவையில் நல்ல சூப்பரான ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி. வீட்டில் இருக்கக்கூடிய 2 உருளைக்கிழங்கு கோதுமை மாவு வச்சு ரொம்ப ரொம்ப ஃபில்லிங்காக ஈஸியாக செஞ்சு தரலாம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதை செய்யறதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் 2 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்து மாவோட நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா கலந்த பிறகு இதோட 1 கப் அளவுக்கு சூடான தண்ணீர், 2 கப் கோதுமை மாவு எடுத்தோம். அதே கப்பால் 1 கப் அளவுக்கு சுடு தண்ணீர் ஊற்றி மாவை கலந்து விட்டு பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஸ்பூனால் நல்லா கலந்து விட்டு பிசைஞ்சிக்கலாம். இது மாதிரி சுடு தண்ணீர் ஊற்றி பிசைஞ்சிங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும் நீண்ட நேரத்துக்கு. நார்மலாக நம்ம சப்பாத்தி செய்கிறப்ப கூட நீங்கள் இது மாதிரி சுடு தண்ணீர் ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். இப்போ லைட்டாக சூடாறுனதும் ஸ்பூன் எடுத்துகிட்டு இது மாதிரி மாவு எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா கெட்டியாக பிசைஞ்சிக்கலாம். பிசைஞ்சிட்டு இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் ஊற்றி நல்லா எல்லா இடம் பரவற மாதிரி தடவிட்டு இதை அப்படியே ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 8லேருந்து 10 நிமிஷம் மாவு ஊறட்டும், நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ இதை ஊறத்துக்குள்ளே இதுக்கு வேண்டிய ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு 2 பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு தோல் சீவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இந்த உருளைக்கிழங்கோட எடை வந்து 200 கிராம் அளவு எடை இருக்கும். இப்போ இதை சின்ன துளையுள்ள கிரேட்டரில் துருவி எடுத்துக்கலாம். 2 கிழங்குமே இது மாதிரி கிரேட்டரில் துருவி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு துருவி எடுத்த பிறகு இதை அப்படியே தண்ணியில் போட்டு ஒரு 2 முறை அலசி எடுத்துகிட்டு வந்துடலாம். லைட்டாக கருத்த மாதிரி இருக்குது, நல்லா அலசி எடுத்துக்கங்க. அப்போ தான் நல்லா வெள்ளை வெள்ளேர்னு இருக்கும். அலசி தண்ணியில் வடியை விட்டு எடுத்துகிட்டு வந்துடுங்க. நல்லா வெள்ளையாக இருக்குது பாருங்கள், 2 முறை அலசினதும். இப்போ அதில் இருக்க தண்ணியை ஒட்டை பிழிஞ்சு எடுத்து இதை சூடான தண்ணீரில் போட்டு ஒரு 2 நிமிஷம் வேக விட்டு எடுத்துக்கலாம். அதுக்கு நான் சாஸ்பேனில் தண்ணி ஒரு 2 கப் அளவுக்கு ஊற்றி சூடு பண்ணியிருந்தேன். தண்ணி சூடானதும் அதில் துருவி அலசின உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் இதில் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் அப்படியே வேக விடுங்க. ரொம்ப நேரம் வேக விடக்கூடாதுங்க. துருவன உருளைக்கிழங்கு சேர்த்து இது மாதிரி ஒரு கொதி நல்லா நுரைச்சி வருது பாருங்க. இப்போ கலந்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. அதிலே வெந்து சாஃப்டாக ஆகிடும். இப்போ இதை எடுத்து ஒரு ஜல்லியில் வடியை வெட்டிடலாம். இது மாதிரி எல்லாத்தையும் வடிகட்டிட்டு லைட்டாக இது மாதிரி கரண்டியால் ப்ரெஸ் பண்ணி விடுங்க. தண்ணி எல்லாம் நல்லா ஒட்ட வடிஞ்சிடும். இந்த அளவுக்கு நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு அப்படியே வடியை விட்டுடலாம். வடியட்டும். இப்போ இதை தாளிக்கிறதுக்கு ஒரு ஃப்ரை பேனை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி சூடானதும் 1/2 டீஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் இதோட ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுதும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை போய் வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணும்.
இந்த அளவுக்கு வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததும் இதோட நம்ம வேக வச்சு வடிய வச்ச உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா அதை வெங்காயத்தோட கலந்து விட்டுக்கங்க. அதில் இருக்க ஈரம் பூரா நல்லா வத்துற அளவுக்கு இது மாதிரி ஒரு நிமிஷத்துக்கு கலந்த பிறகு இப்போ இதோட 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, கூடவே தேவையான அளவு உப்பு. உங்ககிட்ட சாட் மசாலா பொடி இருந்ததுன்னா அது கூட நீங்கள் 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். நல்லா சுவையாக இருக்கும் ஸ்டஃபிங். இப்போ மசாலாவை சேர்த்து அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்துட்டு இப்போ இதோட பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி இலைகள், ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகளை தூவி கலந்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணி இறக்கி ஒரு பவுலில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இது அப்படியே ஆறட்டும். இப்போ நம்ம மூடி வச்ச மாவை திறந்து பார்த்துக்கலாம். ஒரு 10 நிமிஷம் கிட்ட ஊறி மாவு நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். சுடு தண்ணீர் ஊற்றி பிசைஞ்சதுனால இதை லைட்டாக ஒரு முறை பிசைஞ்சிக்கங்க. அப்போ தான் உருட்டை ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது மாதிரி பிசைஞ்சிட்டு இப்போ பிசைஞ்ச மாவுலேருந்து நம்ம நார்மலாக சப்பாத்திக்கு உருண்டை எடுப்போம்ல, அந்த சைஸுக்கு உருண்டைகளாக உருட்டி எல்லா மாவுமே எடுத்து வச்சுக்கலாம். மொத்தமாக இந்த 2 கப் கோதுமை மாவில் 8 உருண்டை கிட்ட வந்தது. இப்போ உருட்டி எடுத்து வச்ச உருண்டையை கோதுமை மாவில் பெரட்டி எடுத்து திரட்டுற மனையில் வச்சு திரட்டிக்கலாம். திரட்ட ரொம்ப ஈஸியாக வருங்க. மாவு சாஃப்டாக இருக்கிறதுனால அழுத்திலாம் திரட்டவே தேவையில்லை. நம்ம நார்மலாக சப்பாத்திக்கு எந்த திக்னஸ் திரட்டுவோமோ அந்த திக்னஸ்க்கு திரட்டிக்கலாம். பாருங்கள், ரொம்ப மெலிசாக இல்லாமல் அந்த திக்னஸ்க்கு திரட்டிட்டு இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ திரும்பவும் இன்னொரு உருண்டையை எடுத்து கோதுமை மாவில் பெரட்டி எடுத்து வச்சு திரட்டிக்கலாம். இது மாதிரி பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு இன்னொரு உருண்டையை திரட்டிக்கங்க. ரொம்ப மெலிசாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. நார்மலாக நம்ம சப்பாத்திக்கு திரட்டுற சைஸுக்கே திரட்டி எடுத்துக்கங்க. நம்ம எப்பயுமே வழக்கம் போல் செய்கிற சப்பாத்தியை விட இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ திரட்டி எடுத்த மாவில் நம்ம வதக்கி எடுத்து வச்ச ஸ்டஃபிங்லேருந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்து நடுவில் வச்சு இது மாதிரி ஓரங்கள் போகாமல் நடுவுலே அப்படியே ஈவனாக பரப்பி விட்டுக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் வைங்க, கரெக்டாக இருக்கும். இது மாதிரி ஓரங்கள் போகாமல் நடுவுலே வட்டமாக பரப்பிட்டு இப்போ இன்னொரு சப்பாத்தி திரட்டி வச்சோம்ல, அதை எடுத்து அது மேலே போட்டு சுற்றிரும் அப்படியே ப்ரெஸ் பண்ணி விட்டுடலாம் விரலால். இது மாதிரி பிரிஞ்சு வராத அளவுக்கு நல்லா அழுத்தி ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. ப்ரெஸ் பண்ணிவிட்டு இதை அப்படியே ரவுண்டாக கட் பண்ணிக்கலாம். அதுக்கு இது மாதிரி டப்பா இல்லை டப்பா மேல் மூடி எதால் கட் பண்ணால் ரவுண்டாக வருமோ அதால் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இது மாதிரி நல்லா வட்டமாக கட் பண்ணிவிட்டு இப்போ கட் பண்ண எக்ஸ்ட்ரா இருக்க மாவை எடுத்து உருண்டையாக உருட்டி அதையும் மாவோடு சேர்த்து திரட்டி கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், எடுக்கவும் ரொம்ப ஈஸியாக இருக்குது. இது மாதிரி மாவு எல்லாத்தையும் திரட்டி ஸ்டஃபிங் வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதை எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். அதுக்கு நான் ஃப்ரை பேனில் ஒரு 4 குழிக்கரண்டி அளவு எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணியிருக்கேன். அதில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். ஒரு சைடு வெந்து செவந்ததும் திருப்பி விடுங்க. இப்போ திருப்பி போட்டு இன்னொரு சைடும் செவந்ததும் எடுத்துடலாம். நல்லா மேலே கிறிஸ்பியாக உள்ளேயும் வெந்து ஸ்டஃபிங்கோட ரொம்ப ரொம்ப சாப்பிட அருமையாக இருக்கும். பாருங்கள், ரெண்டு சைடுமே வெந்து இது மாதிரி பொன்னிறமாக செவந்ததும் எடுத்துடலாம். பூரிக்கு பொரிக்கிற மாதிரி அதிக எண்ணெய் ஊற்றி பொரிக்க தேவையில்லைங்க. இது மாதிரி கம்மியான எண்ணெயிலே போட்டு பொரித்து எடுத்துடலாம். மீதம் உள்ளது இது மாதிரி பொரித்து எடுத்து பிளேட்டில் சுட சுட சர்வ் பண்ணலாம். இதுக்கு பெருசாக சைடிஷ்லாம் எதுவுமே தேவையில்லைங்க. இது உள்ளே வச்ச ஸ்டஃபிங்கோட சாப்பிட ரொம்ப ரொம்ப சூப்பராக அருமையாக இருக்கும். இதை நீங்கள் லஞ்ச் பாக்ஸில் கூட கொடுத்து விடலாம். நல்லா சாஃப்டாக மேலே கிறிஸ்பியாக இருக்கும். பாருங்கள், நான் பிச்சு காட்டுறேன். உள்ளே சாஃப்டாக ஸ்டஃபிங்கோட மேலே கிறிஸ்பியாக நல்ல சுவையான ஸ்டஃப்டு ஆலு பரோட்டா ரெடி. இதே மாதிரி இதே அளவுகளோட நீங்களும் கண்டிப்பாக இன்றைக்கே ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.